அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் வேதனையை உன்னை விட்டு அகற்றி உனக்கு சமாதானம் அருளி உன்னை சுகமாய் தங்க பண்ணுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் வேதனையை நீக்கி உன்னை சுகமாக்கி உனக்கு சமாதானம் அருளி உன்னை சுகமாய் தங்க பண்ணுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமா நகலதர பௌஷபல குந்து ரீமனகத ரிகாலதரி மாக்கப ரூபநகதலி ஹந்து நீ மனகதலபோ நிகாலதல போஷபல குந்து நீமனகாத ரிகாலதரி அக்கபர பலோது ரியாலது ரிமனது ரியாந்து நீமனகாலதலபோ நீஷ காபல கந்தர கோது நீமா நகலதர போக்கபர பலகதலபோ ரிஹாந்தர மதரி ஹந்து ரிமனகதலபோ கபர பலகது ரிஹாலது ரிமனகதலபோ ரீஹந்தல கோதன மாஷபல குந்து நீமனகதலபோ கது ரீமனகதலபோ. நீயே என் வருத்தப்பட்டு கவலைப்பட்டு உன் பாரங்களை நீயே சுமந்து கொண்டிருக்கிறாய். நீமா கபோ ரபல ஹந்தர கோத ரீமா நகல தரிஹந்து ரீமனகதலபோ. உன் பாரங்களை உன் கவலைகளை என்னிடத்தில் இறக்கி வைத்து விடுவாயாக. ரீமா கபோ ரபல ஹந்து ரிமனகதலபோ. நான் உன்னை விசாரிக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ கபாரபல ஹந்தர கோதோ ரீமா கபரகதலபோ. உன் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் எனக்கு தெரியப்படுத்துவாயாக. ரீகபா ரபலகதரி ஹந்துரி மனகதலபோ. என்னுடைய சமாதானத்தையே நான் உனக்கு அருளுவேன். நீ மாக்கபோ ரபலகந்தரி ஹனதனமும் தீக்க மானகதல ஹந்துரி மனகதலபோ. உன் இருதயத்தை என்னிடத்தில் ஊற்றி விடுவாயாக. ரீக பாரகல ஹந்தன ஹோத நிமா ஷபல ஹந்துனி மனகதலபோ. நீ வருத்தங்களை வியாகுலங்களை வேதனைகளை அனுபவித்த சந்தித்த நாட்களுக்கு பதிலாக ரீக பாரகந்தர ஹோதுரி மானகதலபோ என்னுடைய சமாதானத்தினால் உன்னை நான் நிரப்புவேன். நீக்க பாரகதல ஹந்துரி மனகதலபோ. நீ வேதனை நீங்கி சுகமாயிருப்பாய். ரீக பாரகதர ஹோஷி காலகதரி ஹந்துரி மனகதலபோ. என் மீதே விசுவாசமாயிருப்பாயாக. ரீகபாரகதரபோ. உன் விண்ணப்பங்களை பாரங்களை கவலைகளை என்னிடத்தில் வைத்து விடுவாயாக. ரீமினிதி ரீகபாரகதரபோ துரி ஹந்துரி மனகதரபோ. நான் உன்னை சுகமாய் தங்க பண்ணுவேன். நீ மினிகாலதல ஹந்தனகதனமோ. நீ வேதனை நீங்கி சுகமாயிருப்பாய். ரீகபாரகதர ஹந்துரி மனகதலபோ. இதோ கண்ணீர் இல்லாத வேதனை இல்லாத வருத்தம் இல்லாத மரணம் இல்லாத ராஜ்யத்தை உனக்கு கொடுக்க நான் ஆயத்தமாயிருக்கிறேனே. நீ சந்திக்க ஆயத்தமாயிருப்பாயாக.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் வேதனைகளை வியாகுலங்களை உன்னை விட்டு அகற்றி உனக்கு சமாதானம் அருளி உன்னை சுகமாய் தங்க பண்ணுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ ஏன் வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு கவலைப்பட்டு பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறாய்? உன் பாரங்களை கவலைகளை தேவனிடத்தில் வைத்து விடுவாயாக. உன் இருதயத்தை தேவ சமூகத்தில் ஊற்றி விடுவாயாக. உன் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துவாயாக. நீ வேதனைகளை வியாகுலங்களை கவலைகளை சந்தித்த நாட்களுக்கு பதிலாக தேவன் உன்னை சமாதானத்தினால் மகிழ்ச்சியினால் நிரப்புவார். உன் வேதனைகளை வியாகுலங்களை உன்னை விட்டு அகற்றுவேன் என்கிறார். உனக்கு சமாதானத்தை அருளுவேன் என்கிறார். உன்னை சுகமாய் தங்க பண்ணுவேன் என்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவன் மீதே நீ விசுவாசமாயிருப்பாயாக. தேவனையே நோக்கி பார்ப்பாயாக. உன் விண்ணப்பங்களை தேவனிடத்தில் அறிக்கையிடுவாயாக. ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலே தேவனுக்கு தெரியப்படுத்துவாயாக. தேவனிடத்திலிருந்து நீ விடுதலையை பெற்றுக்கொள்ளுவாய், சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுவாய். உன்னை சமாதான தாபரங்களில் குடியிருக்க பண்ணுவார். நீ சுகமாய் தங்கியிருப்பாய். இதோ கண்ணீர் இல்லாத, வேதனை இல்லாத, வருத்தம் இல்லாத, அலறுதல் இல்லாத, மரணம் இல்லாத ராஜ்யத்தை உனக்காகவே ஆயத்தம் பண்ணி அதை உனக்கு அருளும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட உன் வேதனையை உன்னை விட்டு அகற்றி உன்னை சுகமாய் தங்க பண்ணுகிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய வேதனைகளை உம்முடைய பிள்ளைகளை விட்டு அகற்றி உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானம் அருளி உம்முடைய பிள்ளைகளை சுகமாய் தங்க பண்ணுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே கண்ணீர் இல்லாத, வருத்தம் இல்லாத, துயரம் இல்லாத, வேதனை இல்லாத, மரணம் இல்லாத ராஜ்யத்தை உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் வருகிறவரே, சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. நீ மனகாலதல பௌஷப லகுந்து நீ மனகத ரிகாலதர பௌஷப லகுந்து நீ மனகதலபா தீகலகாலத ரிஹந்துரி மனகதல பௌஷப லகுந்துரி மனகதலபோ ரிமாக்கபோ ரபலகத ரிகாலதர பௌஷப லகந்து நீ மனகத லிஹாந்து நீ மனகதலபோ ரிமாக்கபோ ரபிலிஹாந்து நீ மனகத ரிகாலதர பௌஷப லகுந்து நீ மனகதலபோ ரிகமனகதர பௌஷப லிஹாந்துரி மனதுரி ஹாலத ரியாத்தரப கபரபலக துரிகலதர போகபதி நிகலதனமோ நீகலகாலத ரிஹந்துரி மனகது ரிஹாலத ரிபாஷபி கமனகது ரிஹாலதலபோ ரிமாக்கபோ ரபல ஹந்து ரீமன காலத ரிஹந்து ரிமனகதலபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய வேதனைகளை உம்முடைய பிள்ளைகளை விட்டு அகற்றுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானம் அருளுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை சுகமாய் தங்க பண்ணுகிறவரே. ரீகபா ரகலத ரிஹந்து ரிமனகதர போஷப லகுத்துரி மனகதலபோ ரீகமா நகத ரிஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கிறவரே. ரீமாக்கபரபல ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகள் துன்பத்தையும் துயரத்தையும் வேதனையும் வியாகுலங்களையும் கண்ட நாட்களுக்கு பதிலாக ரீகபாரகதர ஹந்துரி மனகதலபோ சமாதானத்தின் நாட்களை மகிழ்ச்சியின் நாட்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறவரே. ரீகல காலத ரிஹந்து ரிமனகதலபோ ஷப லகுத்துரி மனகதலபோ ரீகபாரகதல ஹந்துரி மனகதலபோ ரீகமானகதலி ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை சுகமாய் தங்க பண்ணுகிறவரே, உம்முடைய பிள்ளைகளை விட்டு எல்லா நிந்தைகளையும் தகப்பனே வேதனைகளையும் முற்றிலுமாய் அகற்றுகிறவரே. ரீகபாரகந்தல ஹோது நிமானதர போஷபலகதரபோ தியாலது ரிமிக்கபரகதலபோ ரீமி நீகல காந்தனகதனமோ. உம்முடைய வார்த்தையின்படியே தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுடைய வேதனைகளை மாற்றி சமாதானம் அருளி சுகமாய் உம்முடைய பிள்ளைகளை தங்க பண்ணுகிற உம்மீதே விசுவாசமாயிருப்பார்களாக. ரீக்கர காலதரிகந்துரி மனகதலபோ. தங்களுடைய பாரங்களை கவலைகளை வேதனைகளை தாங்களே சுமந்து கொள்ளாதபடிக்கு உம்முடைய சமூகத்தில் ஊற்றி விடுவார்களாக. தங்கள் இருதயங்களை உம்முடைய சமூகத்தில் இறக்கி வைப்பார்களாக. தங்கள் இருதயங்களை உம்முடைய சமூகத்தில் ஊற்றி விடுவார்களாக. பாரங்களை கவலைகளை ஊற்றி விடுவார்களாக. தங்களுடைய விண்ணப்பங்களை சோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் உமக்கு தெரியப்படுத்துவார்களாக. ரீகபாரகந்து ரீமனகதலபோ. உம்முடைய பிள்ளைகளை மாறாத நிலையான சமாதானத்தினால நிரப்புகிறவரே. ரீகமானகதலி ஹந்து ரீமனகதலபா ரீகபாரகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய சமாதானத்தை கெடுக்கிற ரீகபாரகதல சுகத்தை கெடுக்கிற வேதனையை உண்டாக்குகிற சகல விதமான பிசாசின் தந்திரங்கள், மறைவான கிரியைகள், சூழ்ச்சிகள், வஞ்சிக்கிற செயல்கள் ஒவ்வொரு ஆத்துமாக்களை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முற்றிலுமாய் முறியடிக்கப்படுவதாக. ரீமன பாரகந்து ரீமனகதலபோ. உமக்குள்ளே மகிழ்ந்து களி கூறுவார்களாக. வேதனை நீங்கி உம்முடைய வார்த்தையின்படியே சமாதானத்தோடு கூட சுகமாய் தங்கி இருப்பார்களாக. சகல விதமான வியாதிகளும் உம்முடைய பிள்ளைகளை விட்டு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அழிக்கப்படுவதாக. ரீகபார ஹந்து ரீமன காலதல போஷபல ஹந்து நீமனகதலபோ ரீமாக்கபரகலதரி ஹந்துரி மனகதல போஷபாலகதுரியாலதலபா தீமாக்கபரபல கதரி ஹந்து ரீமினிகலகதரி ஹோலதர பாக்கதுரி மனகதலபோ ரீமி நீமினி காலதல போஷபல ஹந்து நீமனகலதர போக்கப தூரி மனகதலபோ. சகல விதமான பிசாசின் தந்திரங்கள் முறியடிக்கப்படுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வார்த்தையின்படியே வேதனை நீங்கி சமாதானத்தோடு கூட சுகமாயிருப்பார்களாக. கடைசி கால எல்லா ஆபத்துகள் பயங்கரங்களுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் கிருபையாய் காத்து கொள்ளுங்கப்பா.
பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களை கண்ணோக்கி பாருங்கப்பா. தேசங்களுக்கு ஒரு விசேஷத்தை சமாதானத்தை கட்டளையிடுங்கப்பா. சகலவிதமான ஆபத்துகளுக்கு பயங்கரங்களுக்கு விலக்கி ஒவ்வொரு தேசங்களையும் காத்து கொள்ளுங்கப்பா. இனி காலம் செல்லாதே தகப்பனே. இதோ கடைசி நொடி ஆயிற்றே அப்பா. உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறதே தகப்பனே. ஒரு ஆத்மா கூட அழிந்து போவதை விரும்பாத தேவனாயிருக்கிறீரே. ஆத்மாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய வருகை மீது விசுவாசத்தோடு தகப்பனே, இந்த கடைசி கால எல்லா தீமைகளும் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை உணர்ந்து ராஜா, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற கண்ணீர் இல்லாத, வேதனை இல்லாத, வருத்தம் இல்லாத, துயரம் இல்லாத, மரணம் இல்லாத அருமையான ராஜ்யத்தை தகப்பனே சுதந்திரிக்க தகுதி உள்ள பாத்திரங்களாய் இதோ தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்தில் உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிற உம்மையே சந்திக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆயத்தமாய் இருப்பார்களாக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.